அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் பிஆர்எல் பிராட்பேண்ட், கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி. அதாவது நம்ம இப்போ பார்க்குற இடம் பார்த்தீங்கன்னா சுத்து மலைகளே இருக்குது இல்லையா? இதுதான் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் சந்தூரை அடுத்த பட்டகப்பட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த லொக்கேஷனில் தான் நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ நம்ம ஏன் இந்த இந்த வீடியோ இந்த இடத்துல இருந்து பதிவு பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த பகுதியில் வந்து சுத்து மலைகள். நீங்கள் நின்று பார்த்தீங்கன்னா எந்த பகுதியிலுமே எதுவுமே தெரியாது, மொத்தமும் மலை தான். இந்த இடத்துல எந்த ஒரு நெட்வொர்க்கும் வர்றதுக்கும் வாய்ப்பு கிடையாது, தொண்ணூறு சதவீத வாய்ப்பு கிடையாது. இந்த இடத்துல வந்து நம்மளுடைய பிஆர்எல் ப்ராட்பேண்டை வந்து அப்ரோச் பண்ணும்போது லொக்கேஷன் அனுப்புங்கன்னு சொல்லி கேட்டிருந்தா அதே மாதிரி லொக்கேஷன் அனுப்பியிருந்தாரு. அதன் வழியாக இந்த இடத்துல வந்து பார்க்கும்போது நமக்கு மட்டுமே ஒதுக்கப்பட்ட கனெக்ஷன் மாதிரி இது லொக்கேஷன் தான் இது. இந்த இடத்துல இருந்து நம்ம கனெக்ஷன் தவிர வேறு எதுவுமே வராது. இருந்தாலும் இந்த கனெக்ஷன் இன்ஸ்டாலேஷன் பண்ணி ஒரு டூ இயர்ஸ் ஆயிடுச்சு. இதில் வந்து
இன்னொரு பிரச்சனை என்னன்னா, டெய்லி வந்து குரங்கு ஏறிட்டு இதை ஆட்டுறதா சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா மலைப்பகுதிகள் சுற்றும் மலைப்பகுதிகள்ன்றதுனால வந்து இந்த குரங்குகள்லாம் வந்து ஏறி இதை வந்து ஒவ்வொரு நாளைக்கு டெய்லியே அஞ்சு குரங்கு குறைஞ்சபட்சம் ஏறி அது மேலே அதை வந்து ஷேக் பண்ணும், ஆட்டும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் வந்து அதுக்கு முள் போடுறதுக்கு உண்டான ஏற்பாடு ஏதாவது பண்ணிட்டு கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணி கடந்த வாரம் வரைக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் எம்பிபிஎஸ் வரைக்கும் ஸ்பீடு வந்துருந்தது. இப்போ வந்து அந்த டுவெண்ட்டி ஃபைவ் வரல, வெறும் ஃபைவ் எம்பிபிஎஸ் தான் ஸ்பீடு வருதுன்னு சொன்னார். அதனால் வந்து இந்த லொக்கேஷனில் வந்து ஒர்க் அவுட் பண்ணிட்டோம், ஃபினிஷ் பண்ணிட்டோம். இப்போ அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால் வந்து இது ஏன் நம்ம சொல்ல வரோம்னா, இப்போ இந்த போச்சம்பள்ளி சர்க்கிள் இருக்கிற எந்த லொக்கேஷனில் கனெக்ஷன் தேவைன்னாலும் முடிஞ்சால் எங்களால் ஃபைபர் கனெக்ஷனில் ப்ளேஸ் பண்ண முடியுது. அப்படி முடியல அப்படின்னம்னா வயர்லெஸ்லேயும் இந்த மாதிரி லொக்கேஷனில் இருக்கிறதையும் ஒர்க் அவுட் பண்ணி தருவோம்னு சொல்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ சந்தூர் பகுதியில் வந்து ஃபைபர் கனெக்ஷன் போட்டுட்டு வரோம். இப்போ இதுக்கும் வந்து ஃபைபர் கனெக்ஷன் போடுறதுக்கு ஒரு பாசிபிள் இருந்துச்சுன்னா பண்ண போகிறோம். ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வருது உள்ள. இதுக்கும் அடுத்தது ஃபைபராக அப்டேட் பண்ணுறதுக்கும் ட்ரை பண்ணியிருக்கிறோம். அதனால் எந்த பகுதியில் இருந்தாலும் கொடுத்த நேரத்தில் வந்து சப்போர்ட் கிடைக்கணும்னா நமது பிஆர்எல் பிராட்பேண்ட், கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி. ஸ்க்ரீனில் தர நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், ஃபினிஷ் பண்ணி தரோம். நன்றி, வணக்கம்.